சப்ஸ்கிரைப் டச் பண்ணிட்டு பாருங்க. கம்பன் திருவிழா, தமிழ்த்தாய்க்கு பிரம்மாண்ட கோபுரம், பக்கத்தில் திருவள்ளுவர் வீற்றிருக்க, இடப்புறம் கம்பன் அமர்ந்திருக்க, நம் எண்ணங்கள் அனைத்தும் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும் அற்புத தருணம். வேண்டியதை நினைத்து பாருங்கள், உடனே கைகூடும். பிரார்த்தனை ஒன்றே அப்பத்தாவின் சேனலின் கண்ணம்மை அருள் யூடியூப் சேனல் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அட் ஆயாவின் அன்பு டைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ்த்தாய் பிரம்மாண்டமாக பூமித்தாய் என்கிறோம்.
பட்டிமன்றத்தை யார் என்று கேட்க வேண்டும். நல்லதொரு தலைப்பை எடுத்திருக்கிறார்கள். நான் பார்த்த ஆச்சரியம், அந்த பட்டிமன்றத்திலே எல்லோரும் என்று கேட்டார்கள். இத்தனை நாட்களும் இத்தனை பட்டிமன்றங்கள் அந்த அமைப்பிலே யதார்த்த மானுடத்தை கம்பன் மிகச் சிறப்பாக வெளிப்படுத்துவது எந்த பாத்திரத்தில் உண்டு என்ற கேள்வி இன்றைய பட்டிமன்றத்திலே ஆராயப்படும். இலக்குவன் மூலமா, சுக்ரீவன் மூலமா, கும்பகர்ணன் மூலமா என்று பட்டிமன்றத்தை பேச வருகிறவர்கள் வாதிடப் போகிறார்கள். பேச வந்திருக்கிறவர்களுடைய பெருமைகளை எல்லாம் ஐயா அவர்கள் முன்னமே சொல்லிவிட்டார்கள். நான் மதிக்கிற பேச்சாளர்கள், நான் கம்பன் ஒரு பட்டம் ராமனுக்கு கொடுப்பான், செல்லும் சொல்வலான் என்று பட்டம் ஒன்று கொடுப்பான். ஒரு நல்ல பேச்சாளனுக்கு அடையாளம் என்னவென்றால் அவன் போடுகிற ஒவ்வொரு சொல்லையும் மக்கள் கையேந்தி வாங்க வேண்டும். எங்க ஐயா தான் சொல்லுவார், தகுதியான ஒரு பணத்தை ஒருத்தன் கொடுத்தால் எப்படி ஒருத்தன் வாங்குகிறானோ அது போல ஒரு பேச்சாளன் பேசினால் அந்த பேச்சை மக்கள் வாங்க வேண்டும். செல்லுகிற காசை கொடுத்தால் அப்படி வாங்குவார்கள். செல்லா காசை கொடுத்தால் என்ன ஆகும் என்று கேட்டால் எங்க ஐயா தான் சொல்வார், அதை செல்லா காசை கொடுத்தால் வாங்கி பார்த்து விட்டு இது செல்லா காசு என்று யார் கொடுத்தானோ அவன் கையிலேயே திருப்பி கொடுத்து விடுவார். பேச்சாளர்கள் நிலையும் இப்படித்தான். செல்லுகிற பேச்சை கொடுத்தால் சபை காது திறந்து அதை வாங்கி கொண்டு போகும். செல்லாத பேச்சை கொடுத்தால் வாங்கிய பேச்சை இதை நீயே வைத்திரு என்று பேச்சாளனுக்கே திருப்பி கொடுத்து விட்டு போய்விடும். இன்றைக்கு வந்திருக்கிற பேச்சாளர்கள் எல்லாம் செல்லுகிற பேச்சாளர்கள். அவர்கள் ஒன்றை சொன்னால், நான் எப்போதும் நினைக்கிறது உண்டு, அதிகம் பேச தேவையில்லை, பேசுவது போய் சேர வேண்டும். ஒரு பேச்சாளனை நான் எப்பொழுதும் சொல்வது, ஒரு ஆண்மகனுக்கும் சபையை ஒரு பெண்ணுக்கும் நான் உவமிப்பேன்.
ஒரு பேச்சாளன் மேடையிலே வந்து பேசினால் ஒரு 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 பெண்ணை ஒரு நல்ல ஒரு வீரியமான ஆடவன் ஆண்டு விட்டு போவது போல ஆண்டு விட்டு போகணும். அந்த பெண் தவம் கிடைக்க வேண்டும். இவன் இனி எப்போ வருவான் எப்போ வருவான் என்று அவன் தவம் கிடைக்க வேண்டும். அப்படித்தான் ஒரு பேச்சாளன் மேடையிலே பேசினால் அந்த சபையை ஆண்டு விட்டு போனால் இனி அந்த
ஆகி பொறு தொழிற்கு உயிராகி. இறைவன் மன்னவன் தப்பு செய்தா திருத்தலாம், திருத்தலைன்னா அவன் போருக்கு போய் சொன்னாலும் போகணும், அதுதான் என்னுடைய வாழ்க்கை என்று சொல்லி மன்னனுக்கு ஒரு அருமையான குடிமகனாக வாழ்கிற ஒரு மிகச்சிறப்பான பாத்திரம் கும்பகர்ணன் என்று சொன்னால், இன்னும் அழகா அவனுடைய வருத்தம் தொனிக்கிறது. எங்க அண்ணன் செத்து போய் நாங்கெல்லாம் உயிரோடு இருந்து என்ன புண்ணியம், எங்க அண்ணன் செத்து போன பிறகு அதற்கு முன்னாடி சாவதுதான் எங்களுக்கு, தம்பியை இன்றி மாண்டு கிடப்பனோ தமையன் மேல் என்று அண்ணனுக்கு முன்னால் சாவதுதான். அவன் சாக போறான்னு தெரியும், நானும் சாக போறேன்னு தெரியும், சாக போவதுதான் என்னுடைய வாழ்க்கை என்று சொன்னால் என்ன ஆச்சரியம். ஒரு வரி, கும்பிட்டு வாழ்கிறேன் யான் கூற்றையும் ஆடல் கொள்வேன் என்று சொன்னான். யாரையும் கும்பிட்டெல்லாம் வாழ மாட்டேன், நீ கொடுக்கிற அரசுக்கோ யாருக்காகவும் நான் எனக்கென்று கொள்கை இருக்கிறது என்று சொல்லுகிற அந்த மனிதனுடைய நேயத்தை பார்க்கிற போதுதான் இன்னும் ரொம்ப அழகா தத்துவ அறிஞரா பேசுறான். கடைசி பாட்டு வீடணனை அவனுக்கு அனுப்புறோம். ரொம்ப நமக்கெல்லாம் இன்றைக்கு கூட இந்த பாடலை நம்முடைய தனி மனிதனுக்கு ஏற்றுக்கொள்ளலாம். ஆகுவது ஆகும், காலத்து அழிவது அழிந்து சிந்தி போகுவது அயலே நின்று போய் போற்றினும் போதல் திண்ணம், இருக்கிறது இருக்கும் போறது போட்டும் என்று ஒரு தத்துவவாதத்தை தன்னுடைய சகோதரனோடு நிகழ்த்தி மூத்த சகோதரனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிற ஒரு அற்புதமான பாத்திரம் என்று சொன்னால், ராமனை பார்த்துட்டான் கும்பகர்ணன்.
போற்றினும்.
யாரை பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தானோ ராமனை நேருக்கு நேராக போர்க்களத்தில் பார்க்கிறான். ஒரு அருமையான பாடல் கம்பன் எழுதுகிறான். அந்த போர்க்களத்தில் ஒரு மானிடன் ஒரு தெய்வத்தை பார்க்கிற போது என்ன பரவசம் அடைவானோ அந்த பரவசத்தை எழுதுகிறான். உம்பியை முனிந்திலன். 3 பேரும் வந்துடுறாங்க. இலக்குவன் மீது எனக்கு கோபம் இல்லை, அவனுக்கு ஊர்தியாம் தும்பியை முனிந்திலன். ராமன் நேருக்கு நேராக நிற்கிறான். எனக்கு யார் மேலேயும் கோபம் இல்லை, உம்பியை உன்னுடைய தம்பி மீது எனக்கு கோபம் இல்லை, அவனுக்கு ஊர்தியாம் தும்பியை முனிந்திலேன். அவனுக்கு ஊர்தியாக இருக்கிற யானை போன்று இருக்கிற அனுமனையும் நான் கோபப்படவில்லை. தம்பியை முனிந்திலேன், வாலியின் தம்பியை முனிந்திலேன். சுக்ரீவன் மேலே எனக்கு கோபம் வரல. ஏன்னா சுக்ரீவனுக்கு என்ன வேலைன்னா, லட்சுமணனுக்கு என்ன வேலைன்னா, அண்ணனுக்கு ஒரு படி மேலே போய் சிக்கலை உண்டாக்குறதா 2 பேருக்கும் வேலை. யாராவது ஒரு பொம்பளை பிள்ளைய போய் மூக்கு அறிகிறதுக்கு அண்ணன் அனுமதி கொடுத்தானா எவ்வளவு சிரமம் பாருங்க. அதனாலதான் இவ்வளவு சிக்கலும். அதுபோல சுக்ரீவன் அவன் செய்த செயல், போர்க்களத்துக்கு போய் சொன்னா மௌலியை போய் பிடுங்கிட்டு வந்ததுனாலதான் இவ்வளவு பிரச்சனை. ஆனால் இங்கே அவன் சொல்லுகிறான், வாலியின் தம்பியை முனிந்திலன் சமரம் தன்னில் யான் அம்பியல் சிறகினாய் புகழன்று ஆவான். உன்னை மட்டும்தான் நேருக்கு நேராக கோபத்தோடு தரிசிக்கிற வாய்ப்பை பெற்றிருக்கிறேன் என்று ஒரு மனிதன் கண்டனன் வதனம் வாய் கண் கைகால் என புண்டரிகம் பூத்தது. அப்படியே தாமரை மலர் பூத்தது போல அவனுடைய கண் வதனம் எல்லாம் எனக்கு தெரிகிறது என்று ஒரு தெய்வ காட்சியை கும்பகர்ணன் தரிசித்த அற்புதமான இந்த பாடலை கம்பன் நமக்கு கற்பிக்கிறான். என்ன சொன்னா, ஒரு மனிதன் கடவுளை பார்த்தா எப்படி ஆச்சரியப்படுவான், அந்த ஆச்சரியம் இந்த பாட்டில் இருக்கிறது. ராமன் குறித்து பேசுகிறான், அழகாக பேசுகிறான், கும்பகர்ணனோடு நேரடியாக பேசுகிறான். யான் உன்னை இளையோனால் அழைத்த போதும் வந்திலை, உன்னுடைய இளையவனால் நான் அழைத்த போதும் வரவில்லை. அந்தகன் ஆனை வழி நின்றாய், குருடனாக இருக்கிற உன் அண்ணன் மீது ஆணையாக நின்றாய் என்று ராமன் அவனை பற்றி சொல்லுகிற போது கும்பகர்ணன் சொன்ன பதில் ரொம்ப அழகான பதில். மூக்கொடும் பெரும் செவி அற்ற எங்கை போல் என் முகம் காட்டி நின்று ஆற்றலர் ஈரம்மா. என்னையும் மூக்கிழந்த முகம்னு ஆக்கிறாதீங்க, ஆக்க போறீங்க, என்னுடைய தலையை கொண்டு போய் கருங்கடலில் சேர்த்து விடுங்கள் என்று சொல்லி சூர்பனகையினுடைய அந்த மூக்கிழந்ததற்கு காரணமான இலக்குவனுடைய செயலையும் இங்கே ஞாபகப்படுத்துகிற போது, ஒரு மனிதன், சாதாரண மனிதன் யதார்த்த உலகத்தோடு தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்ட மிகச்சிறந்த பாத்திரம் கும்பகர்ணன் என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
பெரியவர்களே, பழனியப்பன் ஐயா அவர்களுடைய வாதங்கள் மிக அருமையாக இருந்தன. இதுவரை நேரமும் மூலப்படை வந்து மோதியது. இனி ராவணர்கள் வரப்போகிறார்கள். நம்முடைய மதிப்புக்குரிய பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் யதார்த்த லக்குவன் மூலமே யதார்த்த மானுடத்தை கம்பன் மிகச் சிறப்பாக வெளிப்படுத்துகிறான் என்று பேசப்போகிறார். நான் பெரிதும் மதிக்கிற ஒரு பேச்சாளர். வெறுமனே விளையாட்டுக்கள் செய்யாமல் எடுத்துக்கொண்ட நூலினுடைய அல்லது பேச்சினுடைய ஆழம் வரை சென்று நம்மை சிலிர்க்க வைக்கிற ஒரு பெரிய பேச்சாளர் என்று நான் எப்பொழுதும் அவரை நினைப்பேன். அவருடைய வாதத்தோடு இரண்டாம் சுற்று வாதம் ஆரம்பமாகிறது.
வனத்தில் உள்ள மலர் வகைகள் யாவும் கொய்து, வனத்தில் உள்ள மலர் வகைகள் யாவும் கொய்து, வாசனை வேர் பச்சிலைகள் யாவும் சேர்த்து, கனத்ததொரு பூப்பொதியாம் ராமன் காலை வால்மீகி என்னும் தவசி கட்டோடு ஈந்தான். இனத்தையெல்லாம் ஆய்ந்தறிந்து இணைத்துக் கோர்த்து இடை கிடந்த மாசு மறுவு யாவும் நீக்கி தனித்த மணம் திகழும் அறங்கமழும் மாலையாக்கி.